வணக்கம். இன்றைக்கி நம்ம வந்து keerai vadai செய்ய போகிறோம். அதை எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம் வாங்க. 1/4 கிலோ கடலப்பருப்பு வாங்கி ஒரு 4 மணி நேரம் ஊற வச்சு அரைச்சி வச்சுருக்கேன். இப்போ இது கூட வெங்காயம் இதெல்லாம் சேர்த்துக்கலாம். ஒரு கைப்பிடி அளவு வெங்காயம் சேர்த்துக்கலாம். கூடவே சின்ன சின்னதாக கட் பண்ண 2 பச்சை மிளகா சேர்த்துக்கலாம். இப்போ சோம்பு, சீரகம், பூண்டு கொஞ்சம் இடித்து வச்சுருக்கேன். இதில் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். நிறையா இடித்தாச்சு. கொஞ்சம் பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இப்போ இது கூடவே முருங்கைக்கீரை சேர்த்துக்கலாம். நான் முருங்கைக்கீரையில் செய்ய போகிறேன். முருங்கைக்கீரை சேர்த்துக்கலாம். முருங்கைக்கீரை நல்லா அலசி அள்ளிட்டேன். இப்போ சேர்த்துக்கலாம். இப்போ இதை எல்லாத்தையும் நல்லா பிசைஞ்சிடலாம். எடுத்தாச்சு. இப்போ எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுத்துடலாம். எண்ணெய் காஞ்சிருச்சு. இப்போ ஒன்று ஒன்றா vada மாதிரி போட்டு தட்டி எடுத்து எடுக்கலாம். இப்போ போட்டு எடுக்கலாம். உங்களுக்கு கையில் தட்ட வரலன்னா இலை கூட வச்சு தட்டலாம். நான் கையிலே தட்ட முடியுங்கிறதுனால கையிலே வச்சு தட்டுறேன். vada வந்துருச்சு. இப்போ எடுத்துடலாம். நம்ம பொதுவாக பலகாரம் செய்யும்போது சோடாப்பு நம்ம சேர்க்கறதில்ல.
அவ்வளோதான், சூப்பரான keerai vadai ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். ரொம்ப நன்றி.